அன்பர்களே வணக்கம். 2025ஆம் ஆண்டு மேசராசி அன்பர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கப் போகின்றன என்பதை பற்றி பார்ப்போமா? அன்பர்களே, இது நாள் வரை மேசராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருந்த ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. உடல் பலம் பெறும், மனம் தெளிவாகும், சிந்தனையை தூண்டக்கூடிய இது அற்புத மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குடும்பத்திலே இதனால் வரை தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நல்ல முறையிலே நடந்து முடிவதற்கான சூழ்நிலைகள் நிச்சயமாக உண்டு என்று சொல்லலாம். குடும்பத்திலே சுப விசேஷங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. குடும்பத்தில் உள்ள திருமண வயதிலே இருக்கக்கூடிய ஆண் பெண் இவர்களுக்கு நல்ல வரன்கள் வந்து அமையக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் சிறப்பாக உள்ளது என்று சொல்லலாம். ஒருபுறம் ஏழரை சனியின் தாக்கம் இருந்தாலும் உங்களை பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்காது. கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற நல்ல அணுகுமுறைகளை கையாண்டு கொடுப்பல் வாங்கலிலே நீங்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். பிள்ளைகளின் நலன் கருதி எடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். ஆனால் சுப விரயங்கள் ஏற்படும். மாணவர்கள் கல்வியிலே 80 முதல் 85 விழுக்காடுகள் வரையிலே வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது. உயர்கல்வியை பொறுத்தவரை இவர்கள் எதிர்பார்த்த அந்த கல்வியிலே சில தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் கடைசியில் அவர்கள் மன மகிழ்ச்சியில் திளைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குடும்பத்திலே வீடு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல அணுகுமுறையை கையாண்டால் நிச்சயமாக வீடு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரும். சிலருக்கு புதிய வீடு அல்லது பழைய வீடுகளை புதுப்பிக்கும் சூழ்நிலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. கடன்கள் ஒருபுறம் தீர்ந்தாலும் மறுபுறம் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் சிலருக்கு உருவாகலாம். தொழிலை பொறுத்த வரையிலே நல்ல நிலை உருவாகக்கூடிய சூழ்நிலையும், தொழிலுக்காக புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலையும், தொழிலிலே மாற்றங்களும் நிகழக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஏற்றங்கள் கொடுக்கும், இருந்தாலும் கூடவே விரயங்களும் இருக்கும். ஆகவே எதிலும் நிதானித்து செயல்படுவது, புத்திசாலித்தனத்தால் எல்லாம் ஜெயிப்பது சிறப்பாக இருக்கும் என்று சொல்லலாம்.
ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்து சிலருடைய ஆலோசனை பெற்று நீங்கள் தொழில் மூலம் புதிய முயற்சிகளை எடுக்கும்போது உங்களுக்கு நன்மையான பலன்களை கொடுக்கும் என்று சொல்லலாம். மேலும் லாபங்கள் உண்டு. அந்த லாபத்தை அனுபவிப்பதிலே சில தடைகளும் ஏற்படலாம். இதிலும் நிதானமான நிலை ஏற்பட்டாலும் ஜெயிக்கப் போவது நீங்களாகத்தான் இருக்கும். ஆகவே அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பொதுவாக குடும்பத்திலே சுப விரயங்கள் என்று சொன்னால் அனைத்து விஷயங்களும் நல்ல காரியங்களுக்காக நீங்கள் செலவுகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மேலும் அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயங்களிலே உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் சனியின் தாக்கம் இருப்பதால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தொந்தரவுகளும் ஏற்பட்டு மறையுமே தவிர உங்களுக்கு பெருமளவிலே தொல்லைகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்திலே இல்லை என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே அன்பர்கள் இந்த மாதத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தி அனைத்திலும் வெற்றி பெற ஆண்டவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.